வணக்கம் நண்பர்களே. பட்டா தொடர்பாக சென்னை உயர்நீதிமன்றம் வழங்கியிருக்கிற ஒரு முக்கியமான உத்தரவை தான் பார்க்க போகிறோம். இந்த உத்தரவை 8/10/2021 வழங்கியிருக்கிறாங்க. இந்த பட்டா வழங்குவதில், பட்டா பெயர் மாற்றம் செய்வதில் எப்போவுமே பிரச்சனை இருக்க தான் செய்யுது. வருவாய்த்துறை அதிகாரிகள் அவங்க இஷ்டத்துக்கு பட்டா பெயர் மாற்றம் செஞ்சிடுறாங்க அல்லது நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுறாங்க. பல வழக்குகள் உயர்நீதிமன்றத்தில் சவால் செய்யப்படுது. revenuerecords உரிமை மூல ஆவணம் கிடையாது அப்படின்னு சொல்லி உயர்நீதிமன்றங்களும் சரி உச்சநீதிமன்றங்களும் சரி பல வழக்குகளில் தீர்ப்பு சொன்னாலும் கூட பொசஷனை அனுமானிக்கிறதற்கு இந்த வருவாய்த்துறை பதிவேடுகள் கட்டாயமாக நமக்கு தேவைப்படுது. ரிஜிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட்டுன்னு ஒன்று இருக்குது, அங்கே ஒரு டாக்குமெண்ட்டை பதிவு பண்ணிடுறோம். பிற்பாடு வருவாய்த்துறையில் இதற்காக பட்டாக்குன்னு ஒரு தனி ப்ரொசீடிங்ஸ் நடத்துகிறாங்க அப்படிங்கிறது தெரியல. டேக்ஸ் வசூலிப்பதற்காகத்தான் நாங்கள் பட்டா இஷ்யூ பண்ணுறோம், அதனால் பட்டா அத்தியாவசியமானது அப்படின்னு சொல்லி வருவாய்த்துறை அதிகாரிகள் சொல்கிறாங்க. ஆனால் அந்த பெரும்பாலான நிலங்களில் இருக்கிற குழப்பங்கள் பட்டா தான். போலி பட்டாக்கள் நிறைய கொடுக்கப்படுது, ஓனருக்கே தெரியாமல் பட்டா பெயர் மாற்றம் செய்யப்படுது. Tamil Nadu patta passbook act, Tamil Nadu patta passbook rule, வருவாய்த்துறை நிலை ஆணையர் revenuestandingorders 31 சொல்லியிருக்கிற வழிகாட்டுதல்களை கடைபிடிக்கிறதில்ல. பட்டா தொடர்பாக கொடுக்கப்படும் மனுக்களை குறிப்பிட்ட நாளைக்குள்ளே விசாரித்து முடிக்கணும் அப்படின்னு சொல்லி உயர்நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியிருந்தாலும் கூட அதையும் கடைபிடிக்கிறதில்ல. இப்படி பல விதிமீறல்கள் இந்த பட்டா சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளை தொடர்ந்து இருக்குது. இந்த வழக்குலையும் அதைத்தான் டீல் பண்ணியிருக்கிறாங்க. நேரடியாக வழக்கின் சுருக்கத்துக்குள்ளே போவோம், உங்களுக்கு ஈஸியாக புரியும். இந்த வழக்கில் பெட்டிஷனர் 2 பேர் இருக்கிறாங்க, துரைச்சாமி, தனலட்சுமி. இவங்க 2 பேரும் கணவனும் மனைவியும். இந்த வழக்கு நடக்கும்போது துரைசாமி இறந்து போயிடுறாரு. முக்கியமான விஷயம் என்னென்னா 2013 இந்த ரிட்டை போடுறாங்க. ஆனால் அந்த ரிட்டில் உத்தரவானது 2021 தான் பிறப்பிக்கப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட 8 வருஷம் ஆயிருக்கு இந்த ரிட்டில் உத்தரவு பிறப்பிப்பதற்காக. ரெஸ்பாண்டன்ட்ஸ் 4 பேர் இருக்கிறாங்க. ஃபஸ்ட்டு ரெஸ்பாண்டன்ட் யாருன்னா ரெவின்யூ டிவிஷனல் ஆஃபீஸர் திருவள்ளூர். ரெண்டாவது ரெஸ்பாண்டன்ட் யாருன்னா தாசில்தார் பொன்னேரி. மூணாவது ரெஸ்பாண்டன்ட் யாருன்னா மணவாளன். நாலாவது ரெஸ்பாண்டன்ட் சண்முகம்.
இப்போ இந்த துரைசாமி தனலட்சுமியும் சேர்ந்து உயர்நீதிமன்றத்தில் ஒரு ரிட் மனு தாக்கல் பண்ணுறாங்க. அந்த ரிட் மனுவில் அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி தாலுகா ஞானார் கிராமத்தில் கண்ட புலையன்கள் 789/1, 789/2 கண்ட 1 ஏக்கர் 77 சென்ட் நிலம் ஆதியில் ராமச்சந்திர பிள்ளை, கிருஷ்ண பிள்ளை ஆகியோர்களுக்கு சொந்தமானது. அந்த சொத்தை 20/2/1950 எங்கள் தாத்தாவான வீரன் அப்படிங்கிறவருக்கு ராமச்சந்திர பிள்ளை வித்துட்டார். இந்த இடத்துல கிருஷ்ணசாமி பிள்ளை என்ன ஆனார் அப்படிங்கிற விவரம் இல்லை. ராமச்சந்திர பிள்ளைகிட்ட இருந்து 1950 கிரயம் பெற்ற பிறகு வீரனும் அவர் சகோதரரும் சேர்ந்து எங்களுக்கு பட்டா வேணும் அப்படின்னு கேட்டு கூட்டாக அப்ளை பண்ணுறாங்க. அவர்கள் செய்த விண்ணப்பத்தின் அடிப்படையில் பட்டா வழங்கப்படுது. பட்டா நம்பர் 492. வீரன் அனுப்பிச்சிட்டு வர்றாரு. இந்த சூழ்நிலையில் வீரன் எந்த டாக்குமெண்ட்டும் எழுதி வைக்காமல் தன்னுடைய வாரிசுகளாக கண்ணன், அர்ச்சுனன் ஆகிய 2 பேரை வாரிசுகளாக வச்சுட்டு அவர் இறந்து போயிடுறாரு. இதில் அர்ச்சுனன் திருமணமாகாமலே இறந்து போயிடுறாரு. அதனால் முழு சொத்தும் யாருக்கு வருது அப்படின்னா கண்ணனுக்கு வருது. கண்ணனுடைய மகன்தான் ஒன்றாவது மனுதாரரான துரைசாமி. கண்ணன் இறந்த பிறகு சொத்து ஆட்டோமேட்டிக்காக அவரது வாரிசான துரைசாமிக்கு வந்து சேருது. துரைசாமி பட்டாக்கு அப்ளை பண்ணுறாரு. அவருக்கு பட்டா வழங்கிடுறாங்க. அந்த பட்டா எண் 52. அதன் பிறகு துரைசாமி இரண்டாவது மனுதாரரான அவரது மனைவியான தனலட்சுமிக்கு 26/11/2012 1 ஏக்கர் 26 சென்ட் நிலத்தை செட்டில்மெண்ட் கொடுத்துட்றாரு. அந்த செட்டில்மெண்ட் ஆவணத்தின் அடிப்படையில் தனலட்சுமி பட்டாக்கு விண்ணப்பிக்கிறாங்க. அந்த விண்ணப்பத்தின் பேரில் தனலட்சுமிக்கு 2967 என்ற எண்ணின் கீழே பட்டா வழங்கிடுறாங்க. இந்த சூழ்நிலையில் இந்த சொத்துக்கு எந்த சம்பந்தமும் தொடர்பும் இல்லாத மூன்றாவது நபரான செல்வராஜேந்திரன் அப்படிங்கிறவர் ஒரு போலியான பதிவு செய்யப்பட்ட ஒரு கிரைய பத்திரத்தை வச்சு இந்த மனுதாரர்களின் சொத்து அனுபவத்திற்கு இடைஞ்சல் செய்கிறார். உடனடியாக இந்த மனுதாரர்கள் பொன்னேரி மாவட்ட உரிமையியல் நீதிமன்றத்தில் இந்த செல்வராஜேந்திரன் பெயரில் உள்ள கிரையப்பத்திரம் செல்லாது என்று அறிவிக்கணும், அதே நேரத்தில் எங்களது சொத்து அனுபவத்திற்கு இடைஞ்சல் ஏதும் செய்யக்கூடாது அப்படின்னு கேட்டு ஒரு வழக்கை தாக்கல் பண்ணுறாங்க. அந்த வழக்கானது நிலுவையில் இருக்குது. இந்த சூழ்நிலையில் 3, 4 எதிர்மனுதாரர்கள், அதாவது மணவாளனும் இன்னொருத்தர் சண்முகமும் என்ன செய்கிறாங்க, ஆர்டிஓ கிட்ட ஒரு பெட்டிஷனை கொடுக்குறாங்க. அந்த பெட்டிஷனில் அவங்க என்ன பரிகாரம் கேட்குறாங்கன்னா, இந்த ரிட் மனுதாரர்கள் துரைசாமி மற்றும் தனலட்சுமி பேரில் உள்ள பட்டாவை ரத்து செஞ்சு எங்கள் பேருக்கு பட்டா வழங்கணும் அப்படின்னு பெட்டிஷனை கொடுக்குறாங்க. அந்த பெட்டிஷனை பரிசீலனை செய்த ஆர்டிஓ வந்து இந்த மனுதாரர்கள் பேரில் உள்ள பட்டாவை ரத்து செஞ்சு இந்த மணவாளன் பெயருக்கும் சண்முகம் பேருக்கும் பட்டா வழங்கிடுறாங்க. அந்த உத்தரவை ஸ்குவாஷ் செய்யணும் அப்படின்னு கேட்டு துரைசாமியும் அவரது மனைவி தனலட்சுமியும் ரிட் மனு தாக்கல் செய்கிறாங்க. இந்த ரிட் மனு நிலுவையில் இருக்கும்போது துரைசாமி இறந்து போயிடுறார். இந்த வழக்கிற்கு மணவாளன் மற்றும் சண்முகம் தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் என்ன பதிலுரை போடுறாரு அப்படின்னா, தகுதியின் அடிப்படையில் எங்களுக்கு ஆர்டிஓ பட்டா வழங்கினார். அந்த பட்டா அடிப்படையில் வழக்கு சொத்தை நாங்கள் செல்வராஜேந்திரன் அப்படிங்கிறவருக்கு விற்றுட்டோம். அந்த விற்பனையை சேலஞ்ச் பண்ணி இந்த மனுதாரர்கள் சிவில் நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு போட்டிருக்காங்க. அந்த வழக்கானது தீர்ப்புக்காக ஒத்தி வைக்கப்பட்டிருக்கு. சிவில் நீதிமன்றம் வழங்கும் தீர்ப்பின் அடிப்படையில் தான் இந்த மனுதாரர்கள் பட்டா பெற முடியுமே தவிர, ஹைகோர்ட்டில் ரிட் போட்டு குறுக்கு வழியில் எங்கள் பேரில் உள்ள பட்டாவை கேன்சல் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கோர முடியாது. அதனால் நீங்கள் ரிட் பெட்டிஷனை தள்ளுபடி பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அரசு தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, இந்த மணவாளனும் இந்த சண்முகமும் ஆர்டிஓ கிட்ட மனு கொடுத்தாங்க. அந்த மனு மீது விசாரணை செய்து அறிக்கையை தாக்கல் செய்யும்படி தாசில்தாருக்கு ஆர்டிஓ ஃபார்வேர்டு பண்ணார். தாசில்தார் முழுமையாக விசாரித்து ஒரு அறிக்கையை கொடுத்தாரு. அதன் பிறகு ஆர்டிஓ முழு விசாரணை நடத்தி பட்டா சம்மந்தப்பட்ட உத்தரவு பிறப்பிச்சிருப்பதனால அதில் தலையிட வேண்டிய அவசியம் ஏதும் இல்லை அப்படின்னு அவர் வாதாடுறார். இருதரப்பு வாதங்களையும் கேட்ட ஹைகோர்ட் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, வழக்கு சொத்தை வீரன் வாங்கியிருக்கிறார். வீரனுக்கு அப்புறம் வழக்கு சொத்து அவரது மகனான கண்ணனுக்கு வருது. கண்ணன் இறந்ததுக்கப்புறம் துரைசாமிக்கு வருது. துரைசாமி பேருக்கு பட்டா கொடுத்துருக்குறாங்க. அதன் பிறகு துரைசாமி ஒரு மனைவிக்கு செட்டில்மெண்ட் செய்கிறாரு. மனைவி பேருக்கு பட்டா கொடுத்துருக்காங்க. இந்த சூழ்நிலையில் 3, 4 எதிர்மனுதாரர்கள் பட்டாவை கேன்சல் பண்ணணும், எங்கள் பேருக்கு பட்டா வழங்கணும்னு சொல்லி ஆர்டிஓ கிட்ட ஒரு மனு கொடுக்குறாங்க. ஆர்டிஓகிட்ட கொடுக்குற மனுவை வாசித்து பார்த்தா அதில் யூடிஆர் கரெக்ஷன் அப்படிங்கிற ஒரு வார்த்தை இருக்குது. யூடிஆர் கரெக்ஷன் பண்ண முதல்ல ஆர்டிஓக்கு அதிகாரம் இல்லை. 17/8/2004 தேதியிட்ட அரசாணையின்படி அந்த அதிகாரமானது டிஆர்ஓக்கு தான் வழங்கப்பட்டிருக்கு. இந்த சூழ்நிலையில் முதல்ல ஆர்டிஓ உத்தரவு போட்டதே தப்பு. அதுபோக ஆர்டிஓ ஒரு மனுவை வாங்கினா அந்த பட்டா யார் பேரில் இருந்துச்சோ அவங்களுக்கு நோட்டீஸ் அனுப்பணும், அவங்ககிட்ட விளக்கத்தை கேட்கணும், அவங்களுக்கு ஒரு வாய்ப்பை கொடுக்கணும். அப்படி இந்த மனுதாரர்களுக்கு எந்த நோட்டீஸையும் அனுப்பாமல், அவங்கக்கிட்ட ஒரு விளக்கத்தை கேட்காம, அவங்களுக்கு ஒரு வாய்ப்பை வழங்காமல் தன்னிச்சையாக ஆர்டிஓ உத்தரவு போட்டிருப்பது என்பது இயற்கை நீதிக்கு எதிரானது. ஆர்டிஓ ஒரு பட்டாவை அப்படி கேன்சல் செய்யறதுக்கு அதிகாரமே இல்லை. பட்டாவை கேன்சல் பண்ணணும்னு சொல்லி ஒரு மனு வந்தாச்சுன்னா முதல்ல அந்த பட்டாதாரர்களுக்கு நோட்டீஸ் கொடுக்கணும், அவங்ககிட்ட விளக்கம் கேட்கணும், அதன் பிறகு தான் உத்தரவிடலாமே தவிர தாசில்தார்ட்ட ஒரு அறிக்கையை வாங்கி தன்னிச்சையாக எந்த நோட்டீஸும் அனுப்பாமல் உத்தரவு பிறப்பிப்பதற்கு ஆர்டிஓக்கு அதிகாரமே இல்லை. ஏற்கனவே இந்த வழக்கு சொந்தமாக கோர்ட்டில் வழக்கு நிலுவையில் இருக்குது, அது தீர்ப்புக்காக இருக்குது. இப்படிப்பட்ட வழக்கு நிலுவையில் இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் இந்த மனுதாரர்கள் பேரில் உள்ள பட்டாவை ரத்து பண்ணி இந்த 3, 4 எதிர்மனுதாரர்கள் பேருக்கு பட்டா வழங்கினது வந்து தப்பு அப்படின்னு சொல்லி ஆர்டிஓவுடைய உத்தரவை கேன்சல் பண்ணிடுறாங்க. கேன்சல் பண்ணிவிட்டு இந்த சிவில் கோர்ட்டில் வருகிற தீர்ப்பின் அடிப்படையில் மேல் நடவடிக்கையை ஆர்டிஓ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி இந்த ரிட் மனுவை திரும்பவும் ஆர்டிஓக்கு ரிமாண்ட் பண்ணி உத்தரவிட்டுட்டாங்க. இப்போ இந்த வழக்கு தீர்ப்புலேருந்து நாம் என்ன தெரிஞ்சுக்கிடணும் அப்படின்னா, முதல்ல ஒரு சிவில் வழக்கு நிலுவையில் இருக்கும்போது பட்டா பெயர் மாற்றம் செய்ய வருவாய்த்துறை அதிகாரிகளுக்கு முதல்ல அதிகாரம் இல்லை. அப்போ அந்த சிவில் வழக்கு பொத்தம் பொதுவாக சிவில் வழக்குனாலே அதிகாரம் இல்லையா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்ஜெக்ஷன் சூட்டாக இருக்கும் பட்சத்தில் பட்டா பெயர் மாற்றம் செய்ய முழு அதிகாரம் உண்டு. பெர்மனன்ட் இன்ஜெக்ஷன் நீங்கள் சூட்டு போட்டுட்டீங்க அப்படின்னா அந்த வழக்கு நிலுவையில் இருக்குது அப்படின்னு கேட்டு பட்டா பெயர் மாற்றம் செய்யக்கூடாது அப்படின்னு நீங்கள் ஒரு அப்ஜெக்ஷனை சொல்ல முடியாது. ஏற்கனவே முன் தீர்ப்புக்கு நம்ம சேனலில் போட்டிருக்கோம். நீங்கள் தாக்கல் செஞ்ச வழக்கு ஒருவேளை டிக்ளரேஷன் சூட்டாக இருக்கும் பட்சத்தில் பட்டா பெயர் மாற்றம் செய்ய வருவாய்த்துறை அதிகாரிகளுக்கு அதிகாரம் இல்லை. ஏற்கனவே 2018 நில நிர்வாக ஆணையர் பிறப்பித்த சுற்றறிக்கை இருக்குது. அது தொடர்பான தீர்ப்பும் இருக்குது. இது நம்ம தெரிஞ்சுக்கொள்ள வேண்டிய முதல் விஷயம். ரெண்டாவது நம்ம தெரிஞ்சுக்கொள்ள வேண்டிய விஷயம் என்னென்னா, பட்டாவை கேன்சல் பண்ண சொல்லி இப்போ ஒரு மனு கொடுக்குறாங்க அப்படின்னா, யார் பேரில் அந்த பட்டா இருக்கோ அவங்களுக்கு கட்டாயமாக நோட்டீஸ் கொடுக்கணும், ஒரு அறிவிப்பை அனுப்பணும். அனுப்பி இப்படி பட்டாவை உங்கள் பேரில் உள்ள பட்டாவை கேன்சல் பண்ண சொல்லி ஒரு மனு கொடுத்துருக்காங்க, இதற்கு உங்கள் விளக்கம் என்ன அப்படின்னு அறிவிப்பு அனுப்பணும். விளக்கத்தை கேட்கணும், அவங்களோட எழுத்துப்பூர்வமாக அறிக்கையை பெறணும். அதற்கப்புறம் தாசில்தார்ட்ட அறிக்கையை பெறணும், கிராம நிர்வாக அலுவலர்கிட்ட அறிக்கையை பெறணும். அதுக்கப்புறம்தான் ஆர்டிஓ வந்து என்ன செய்ய முடியும், ஒரு உத்தரவை பிறப்பிக்க முடியும். சொத்தின் உரிமையாளர் யார் அப்படிங்கிற கண்டறியும் பணியை வருவாய்த்துறை அதிகாரிகள் செய்யக்கூடாது. முன் தீர்ப்புகள் நிறைய இருக்குது, நம்ம சேனல்லையும் இருக்குது. சொத்து உரிமையாளர் அவரா இவரா அப்படின்னு சொல்லி டிசைட் பண்ணக்கூடிய அதிகாரம் ஒன்லி சிவில் நீதிமன்றங்களுக்கு மட்டும்தான் இருக்கே தவிர வருவாய்த்துறை அதிகாரிகளுக்கு கிடையாது. சட்டத்திற்கு உட்பட்டு பட்டா பெயர் மாற்றம் செஞ்சுக்கலாம். எந்த சட்டம்? மூணே மூணு சட்டம் தான் இருக்குது. Tamil Nadu patta passbook act, Tamil Nadu patta passbook rule, revenuestandingorders 31. இதில் கண்ட விதிமுறைகளுக்கு உட்பட்டு தான் பட்டா பெயர் மாற்றம் செய்ய வருவாய்த்துறை அதிகாரிகளுக்கு அதிகாரம் இருக்கே தவிர வேறு எந்த வகையிலும் அவர்களுக்கு அதிகாரம் கிடையாது. சொத்தின் உரிமையாளர் யார் அப்படிங்கிறத கண்டறியும் பணியையும் வருவாய் அதிகாரிகள் செய்ய முடியாது அப்படிங்கிறத தான் இந்த தீர்ப்பின் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கிடணும். இந்த தீர்ப்பினுடைய முழு விவரத்தையும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். நிறைய பேர் இது சம்மந்தப்பட்ட வழக்குகளை நடத்திக்கிட்டு இருப்பீங்க. இந்த வழக்கு சூப்பராக என்ன சொல்லுதுன்னா, கட்டாயமாக நோட்டீஸ் அனுப்பணும்னு சொல்லுது. சிவில் நீதிமன்றத்தில் வழக்கு நடந்து கொண்டு இருக்கும்போது பட்டா பெயர் மாற்றம் செய்யக்கூடாது அப்படிங்கிறதையும் சொல்லுது. தீர்ப்பினுடைய முழு விவரத்தையும் கொடுக்குறேன், படித்து பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் அனைவருக்கும் பயன்படும். நன்றி.